பாதிக்கப்பட்டவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க என்னென்ன விஷயங்களை கன்சிடர் பண்ணணும், எப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
காமனாகவே அந்த இடத்துல சஜஸ்ட் பண்ணுற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஹண்ட்ரடாக தான் இருக்கும். ஏன்னா பேட்ரோலாக தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து அவங்க ஸ்பாட்டில் அந்நேரத்துக்கான ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஷன் வாங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்கள் ஸ்டேட்மெண்ட் இருக்க போது, அந்த ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இது இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சிஎஸ்ஆர் இருக்க போது, சிஎஸ்ஆர் பேஸ் பண்ணி தான் எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் தான் உங்கள் கேஸுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக போகுதுன்றது இருக்குது. ஓகே,
இது சிஎஸ்ஆர் ப்ராசஸ்ன்றது கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் செகண்ட் ப்ராசஸ், அவங்க சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர்
சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க, இம்மீடியட்டாக கூட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் இம்மீடியட்டாக கூட சிஎஸ்ஆர் வாங்கிக்கலாம். இப்போ சில கேசஸ்லாம் இல்லை எஃப்ஐஆர் போடணுமா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் பெயிலபிள் கேசஸ்க்கும் சில எஃப்ஐஆர் போடப்படும். டிபெண்ட்ஸ் வித் the, நான் சொல்ற மாதிரி திரும்ப கிராவிட்டி ஆஃப் the கிரைமை பொறுத்து. ஓகே, இந்த விஷயத்துல தயவு செஞ்சு காஷியஸா இருங்க. போறீங்க, அந்த நீங்க சொல்ல சொல்ல ரைட்டர் எழுதுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களால படிக்க முடியும் நீங்க அந்த இடத்துல அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி படிங்க பிஃபோர் சைனிங் தி கம்ப்ளைண்ட். ஏன்னா அந்த சைன் மேட்டர்ஸ் அந்த இடத்துல. ஏன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட், பிரைவேட் கம்ப்ளைண்ட் ரெண்டு இருக்கு. ஓகே, அந்த இடத்துல மெஜிஸ்ட்ரேட் கம்ப்ளைண்ட் நம்ம சொல்லி சொல்லுவோம். இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு போகும். ஓகே, போற போறதை தாண்டி இப்போ நிறைய விஷயங்களுக்காக இந்த இடத்துல வந்து கோர்ட்டுக்கு போறதை நம்மளால பார்க்க முடியுது. ஒன்று கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஓகே, இன்னொன்று நீங்க என்ன பண்ணணும்னா தயவு செஞ்சு சென்சிட்டிவான கேசஸ் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுங்க, கம்ப்ளைண்ட் ரைட் பண்ணுங்க. எடுக்கலையா அதிகபட்சம் நம்ம ரொம்ப சிவியர் கேசஸ்க்குலாம் வெயிட் பண்ண முடியாது. ஒரு மூணு நாள் அதிகபட்சம் அஞ்சு நாள் வெயிட் பண்ணிட்டு இமீடியட்டா ஹையர் அஃபிஷியல் கிட்ட போயிருங்க. வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள விசாரிச்சு ரிப்போர்ட் திரும்ப அனுப்பணும். இந்த ஒரு கிரைட்டீரியா அந்த இடத்துல இருக்கு.
டைரக்டாக போய் கொடுக்குறோம் அப்படின்னா.
டைரக்டாக போய் கமிஷன் ஆஃபீஸ்லேயே எஸ்பி ஆஃபீஸ்லேயே கொடுக்கும்போது இன்னொரு அங்கே ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கான அக்னாலஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இங்கே லோவர் ஸ்டேஷன்ல வந்து உங்களுக்கு இது சிஎஸ்ஆர் கொடுக்கல அப்படின்னாலுமே அங்கே உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கும். அந்த அக்னாலஜ்மெண்ட் எதுக்கு யூஸ் ஆகும் தெரியுமா? நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிறப்ப யூஸ் ஆகும். சில இடத்துல என்ன சொல்லுவாங்க, இல்லை என்ன போலீஸ் அஃபிஷியல்ஸ் படிக்கவே விடல, இமீடியட் இமீடியட்டாக என்ன சைன் பண்ண சொல்லி வாங்க சொல்லிட்டாங்க எஃப்ஐஆர் அப்படின்னும் போது போலீஸுக்கே ஆல்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆர் பண்ணுறதுக்கான அதிகாரங்கள் இருக்குது அந்த இடத்துல. If in case அவங்க பண்ணலை அப்படின்னா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் priyadarshini அவர்கள். அவரிடம் தற்போது பல்வேறு வழக்குகள் சார்ந்த விவகாரங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
நிறைய பொதுமக்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். இப்போ பொதுவாக ஒரு குற்றம் நடந்துருச்சு, ஒரு திருடிட்டாங்க, பிட்பாக்கெட் அடிச்சிட்டாங்க, இல்லை ஒரு மாதிரி கற்பழிப்பு சம்பவம், இல்லை ஒரு கொலை சம்பவம், இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற பொழுது அதை சம்மந்தப்பட்டவங்க, அதை ஃபேஸ் பண்ணவங்க, பாதிக்கப்பட்டவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க என்னென்ன விஷயங்களை கன்சிடர் பண்ணணும், எப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தணும்?
இப்போது நிறைய விஷயங்கள் இதில் இப்போ பிரிக்கலாம். ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன க்ரைம்ஸாக இருக்கட்டும், பெரிய க்ரைமாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்குள்ளே நடக்கிறது, ரோட்டில் நடக்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள் பஸ்ஸில் நடக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய இதில் வந்து கேட்டகரைஸ் பண்ணலாம் இந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப ஊர் சைடு இருப்பாங்க, இல்லை வீட்டுக்குள்ளே அடைக்கப்பட்டு வச்சிருப்பாங்க, வெளியில் அவங்களால வர முடியாது, அந்த மாதிரி சில கன்சர்ன்ஸ் இருக்கும். சில பேரால வெளியில் வந்துட்டு கம்ப்ளைண்ட்டே கொடுக்க முடியும் அந்த இடத்துல இல்லையா? ஸோ இந்த மாதிரி பல விதமான கட்டங்கள் இருக்குது. ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது எப்படி எப்படிலாம் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சரி ஓகே, இன்னைக்கு வந்து ஃபோன் எல்லார் கையிலுமே இருக்குது, ஃபோன் எல்லாமே யாருமே கிடையாது இந்த இடத்துல. அதனால நீங்கள் தாராளமாக நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்தே தமிழ்நாடு கம்ப்ளைண்ட் போர்ட்டல் இருக்குது, அந்த போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு தேவையானதை நெட்டு மட்டும் தான், அதுவே உங்களை அந்த போர்ட்டலுக்குள்ளே போனீங்கன்னா எல்லாமே ரீடைரக்ட் பண்ணும். அந்த இடத்துல உங்கள் நேம் போ இதை போட்டு உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் ஆகும், அதுக்கப்புறம் வந்துட்டு பாஸ்வேர்ட் ஆகும், உங்களுக்கு ஒரு ஐடி கிரியேட் ஆகும் அந்த இடத்துல. அப்புறம் போயிட்டு உங்கள் நேம், உங்கள் டிஸ்ட்ரிக்ட், உங்களுக்கு என்ன விஷயங்கள் இப்போ நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு கம்ப்ளைண்ட்டாக ஹேண்ட் ரிட்டனில் எழுதியோ, இல்லை ஒரு டிராஃப்ட் பண்ணியோ அதை பிடிஎஃபாக சேஞ்ச் பண்ணி அதில் அப்லோட் பண்ணாலும் சரி. ஓகே, இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு ஐடி கிரியேட் ஆகிடும். அந்த ஐடியை வச்சு தொடர்ந்து அது என்ன விதமான ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மோரோவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு twenty eight hours to forty eight ஹவர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு காலும் வரும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, ஏன் என்ன ஆச்சு ஏது அப்படின்னும் போது நியர்பை ஸ்டேஷனில் அவங்க வந்து வெளியில் வர முடியாத சூழ்நிலைகள் இருக்காங்க, இல்லை யாரால அடைக்கப்பட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க இடத்துக்கே போலீஸ் அனுப்புறதோ இல்லை இங்கேருந்து அவங்க உடனே வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்லப்படுறதோ அது நடக்கும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், என்ன விதமான ஒரு கிரைம் நடந்தாலும் ஸ்பாட்டுக்கு ஹண்ட்ரட் கால் பண்ணுறது. நீங்கள் ஹண்ட்ரட் கால் பண்ணாலும் அதுக்கான ஒரு ஐடி உங்களுக்கு அந்த இடத்துல வந்துடும், உங்கள் மெசேஜ்க்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துருமாங்க. ஓகே, வந்துட்டு ஓகே இம்மீடியட்டாக ஒரு விஷயம் நடக்குது, யாராவது வந்து அடிக்கிறாங்க வீட்டுக்கிட்ட, இல்லை நிறைய இன்னைக்கு டிஸ்பியூட்ஸ் எடுத்துக்கோங்களேன், ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டே எடுத்துக்கோங்க, ஹஸ்பண்ட் அடிச்சு நைட்டில் ரொம்ப கொடுமைப்படுத்தி அவங்களுக்கு எங்கே போகிறதுலாம் தெரியாது. அந்த டைமில் காமனாகவே அந்த இடத்துல சஜஸ்ட் பண்ணுற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஹண்ட்ரடாக தான் இருக்கும், ஏன்னா பேட்ரோலாக தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து அவங்க ஸ்பாட்டில் அந்நேரத்துக்கான ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஷன் வாங்க அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும். நாளைக்கு அவங்க பெரிய விட்னஸாக இருப்பாங்க அந்த இடத்துல. ஆமாம், நான் போனேங்க, போகும்போது இந்த மாதிரி ஒரு கலவரம் அங்கே நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது போலீஸே அங்கே ஒரு பெரிய விட்னஸாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். When it comes to cyber crime போகிறப்போ நீங்கள் வந்து சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்டுன்னு போகும்போது நீங்கள் வந்து இங்கே அதே மாதிரி சைபர் கிரைம் போர்ட்டலும் இருக்குது, அங்கேயும் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இல்லை ஸ்டேஷன்ஸில் இருக்க சைபர் செல்லில் போயிட்டு, இல்லை கமிஷனர் ஆஃபீஸில் இருக்க சைபர் செல், எஸ்பி ஆஃபீஸ், அங்கே போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது எல்லாமே என்ன அப்படின்னா நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது இந்த இடத்துல.
ஓகே, இப்படி சொல்கிறதுல பார்க்கும் பொழுது இது எல்லாமே ஓரளவு நாலேஜ் இருக்கிறவங்க, ஒரு ப படிப்பறிவு இருக்கிறவங்க இதை பண்ண முடியும்.
எக்ஸாக்ட்லி. ஆமாம்
கண்டிப்பாக அந்த கூகுளில் போயிட்டு இந்த செக்டான அந்த வெப் போர்ட்டலில் போயிட்டு பண்ணுறதுன்றதை அவங்க பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே, இதில் எல்லாருக்கும் ஈஸியான வழின்னா அந்த நீங்கள் சொன்ன இரண்டாவது வழி ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணுறது.
ஹண்ட்ரட். ஆமாம்.
ஸோ அந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ டைரெக்டாக வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து எந்தெந்த விஷயங்கள் ஃபஸ்ட்டு அவங்க வந்து கன்சிடர் பண்ணி எப்படி அவங்க முடிவெடுக்கிறது?
ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் அடுத்தடுத்த கட்ட நகர்வு இருக்க போகுது எல்லாமே. நீங்கள் வந்து ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்கள் ஸ்டேட்மெண்ட் இருக்க போகுது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இது இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சிஎஸ்ஆர் இருக்க போது, சிஎஸ்ஆர் பேஸ் பண்ணி தான் எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் தான் உங்கள் கேஸுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக போகுதுன்றது இருக்குது. ஓகே, ஏன்னா எஃப்ஐஆரை வச்சு தான் ஒரு கேஸ் வந்துட்டு அதில் இருக்க எவிடன்சஸ் வச்சு தான் ஒரு கேஸ் அக்விட்டல் ஆகிறதும் கன்விக்ஷன் ஆகிறதும் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் ஒரு விஷயம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் டிராஃப்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அந்த இடத்துல.
குற்ற சம்பவம் எந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்குள்ளே இருக்குன்னு ஃபஸ்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் அதுக்கும்
ஏன்னா இப்போ இந்த கேஸ் தெய்வ செயல் கேஸ்லேயே கூட அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இது எங்கள் லிமிட்குள்ளே இல்லைன்னுலாம் சொல்லி ஃபஸ்ட்டு அலக்கழிச்சிருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் அதை பண்ணுவாங்க. ஆமாம் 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 அதுக்கும் ஒரு வழி இருக்குது.
ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது
ஆக்சுவலி என்னன்னா, இப்போ நீங்கள் இந்த லிமிட் இல்லை அந்த லிமிட் இல்லை அப்படின்னா இம்மீடியட்டாக அதுக்கும் ஹண்ட்ரட் தான் சொல்யூஷன். நீங்கள் ஹண்ட்ரட் கால் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் ரூம்லேருந்து என்ன க்ரைம்னு கூட நீங்கள் உங்ககிட்ட சொல்ல விருப்பம் இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இங்கேருந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நான் எந்த ஸ்டேஷனு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் விமன் அந்த ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை எல்என்டோ க்ரைமு அந்த மாதிரி சைபர் கிரைம் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி நான் ஃபோன் ரீதியாக அந்த மாதிரி நடந்துருச்சுங்க, சைபர் கிரைம் பற்றி தெரிஞ்சுக்கணுங்க, எல் லா அண்ட் ஆர்டர் கொடுக்கணுங்க, என்னை த்ரெட்டன் பண்ணி இது பண்ணுறாங்க, க்ரைமில் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்தோடனே இல்லைங்க இந்த மாதிரி ஒரு மெரிட்டல் இருக்குது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நான் இந்த அட்ரஸ் இந்த பின்கோடில் இருக்கேன் அப்படின்னா தேல் டைரக்டிவ் that உங்கள் வீட்டுக்கான உங்கள் ஏரியா அட்ரஸ்க்கான போலீஸ் ஸ்டேஷன் இதுதான் வருது அப்படிங்கிறத அங்கேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அவங்களே சொல்லிடுவாங்க.
ஓகே, அவங்களே சொல்லிடுவாங்க. நீங்கள் அங்கேருந்து போய் அலையணுன்ற அவசியம் கிடையாது. அந்த ஸ்டேஷனோட நம்பரை நீங்கள் கேட்டாலும் அவங்க கொடுத்துருவாங்க. உங்களால் உடனே போக முடியல, இப்போ ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா தாராளமாக அந்த ஸ்டேஷன் நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இன்னைக்கு நடந்துருச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் அங்கே இன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் இன் பர்சனாக போகும்போது நான் சொல்கிற மாதிரி என்ன நடந்தது அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட்டில் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் கம்ப்ளைண்ட் தான் அங்கே பேஸாக இருக்க போகுது. ஓகே, அந்த இடத்துல நீங்கள் எழுதுறது தான் அதை கூட நீங்கள் டிராஃப்ட்னு எடுத்துக்கலாம். கம்ப்ளைண்ட் உங்கள் கையால் எழுதினாலும் சரி, நீங்கள் கம்ப்ளைண்ட் போயிட்டு சொன்ன மாதிரி ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கா இல்லை ஒரு ஸ்டேஷன் உங்கள் லிமிட் ஸ்டேஷன் போயிட்டு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். அங்கே ரெஜிஸ்டர் பண்ணோடனே முதற்கட்டமாக கொடுக்கறது தான் சிஎஸ்ஆர், கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர். அதாவது சிஎஸ்ஆர் அப்படிங்கிறது it is just an acknowledgement. நம்ம கம்ப்ளைண்ட்
உங்களுடைய கம்ப்ளைண்ட் ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு
ஒரு அக்னாலஜ்மெண்ட் அந்த இடத்துல. சில கேசஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இது கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ற கேஸ் மாதிரி தான் இருக்கு, ரெண்டு பக்கத்தையும் கூப்பிட்டு பேசினா சரியாயிடும், அதுலேயே நம்ம சிஎஸ்ஆர்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சில இடத்துல இது பண்ணுவாங்க. பட் கம்ப்ளைண்ட்ஸ் தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க, பாதிக்கப்பட்டவங்க நீங்களே உங்கள் ரைட்ஸ் நீங்கள் சிஎஸ்ஆரை கேட்கலாம். அந்த இடத்துல நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு சிஎஸ்ஆர் கொடுங்கன்னு நீங்கள் கேட்கலாம் அந்த இடத்துல.
இது சிஎஸ்ஆர் ப்ராசஸ்ன்றது கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் செகண்ட் ப்ராசஸ், அவங்க சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க.
சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க, இம்மீடியட்டாக கூட வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர்.
அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் இம்மீடியட்டாக கூட சிஎஸ்ஆர் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ சில கேசஸ்லாம் இல்லை எஃப்ஐஆர் போடணுமா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் பெயிலபிள் கேசஸ்க்கும் சிலது எஃப்ஐஆர் போடப்படும். டிபெண்ட்ஸ் வித் the, நான் சொல்ற மாதிரி திரும்ப கிராவிட்டி ஆஃப் the கிரைமை பொறுத்து. ஓகே, இப்போ அதே மாதிரி நான் பெயிலபிள் எஃப்ஐஆர் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப உச்சக்கட்டமான சில கிரைம்ஸ்லாம் நடக்கும் அந்த இடத்துல. இப்போ நீங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அதில் எஃப்ஐஆர் போடலாம். ஏன்னா அடிச்சு ஒருத்தவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் அடிச்சு அந்த இடத்துல ரத்தம் ஊற்றுது, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க எல்லாமே போது அது இம்மீடியட்டாக அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். இம்மீடியட்டாக எஃப்ஐஆர் போட்டு அங்கே அரெஸ்ட்டும் பண்ணப்படுவாங்க அந்த இடத்துல. ஓகே, அதை தாண்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல தெஃப்டாக இருக்கட்டும், இல்லை தெஃப்ட்ல வந்து வேறு என்னென்ன மாதிரி கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு கிரிமினல் இன்டிமிடேஷன் மிரட்டலாக இருக்கட்டும், இல்லை வீடு புகுந்து வந்து அடிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை விமன் ரிலேட்டட் எல்லா விஷயமே, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு, செக்ஷுவல் அப்யூஸு, இந்த மாதிரி எல்லா விஷயமே இருக்கு இல்லையா. ஸோ இது எல்லாத்துக்கும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும் பேஸ். அதே மாதிரி பேஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நீங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக இருக்க எவிடன்ஸை கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகே, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இது இது இந்த மாதிரி விஷயங்கள் பேஸ் இந்த மாதிரின்ற ஒரு விஷயம் நீங்கள் சொல்லலாம். அட்டாச் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக சில எவிடன்சஸ் அங்கே சப்மிட் பண்ணால் நீங்கள் போதும், எல்லாத்தையும் கொடுக்கணும்னு இல்லை.
எல்லாத்தையும் கொடுக்கணும்னு இல்லை.
ஓகே, ஸோ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்கறதின் பேரில் ஆப்போசிட் பார்ட்டி வந்து இந்த இடத்துல என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க. அது வந்து கால் பண்ணுவாங்க. இல்லைனா ப்ராப்பர் நம்ம கோர்ட் ப்ராசஸ் பார்த்தோம் அப்படின்னா சம்மன் அனுப்பப்படும் அவங்களுக்கு, இந்த மாதிரி உங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்கள் என்கொயரிக்கு வாங்க.
அந்த கோர்ட்டில் டேரெக்டாக போய் பண்ணுறது நான் கேட்குறேன். அதுக்கு முன்னாடி இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா, இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல வந்து சம்டைம்ஸ் வந்து இப்போ அவங்களே இதில் நாலேஜ் இருக்கிறவங்க அவங்களே கம்ப்ளைண்ட் எழுதுவாங்க.
ஆமாம்
எழுதும் பொழுது அவங்க டீட்டெயில்டாக எழுதுவாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இன்கேஸ் எந்த அந்த படிப்பறிவு இல்லாதவங்க அவங்க போய் வந்து டக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ரைட்டர் அதை எழுதுவார். எழுதும் பொழுது அது கேஸை பொறுத்து, ஒரு நார்மலான கேஸ்னால் அவங்க சொல்கிறத அப்படியே எழுதிடுவாங்க. ஆனால் ஒரு சில கேசஸில் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேயே கூட விக்டிமை ப்ளேம் பண்ணுற மாதிரி கம்ப்ளைண்ட் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கம்ப்ளைண்ட் எழுதிருக்காங்க. கரெக்ட்.
அப்போது கம்ப்ளைண்ட்டை நம்ம நம்ம நடந்த நிகழ்வை சொல்லும் பொழுது கம்ப்ளைண்ட் எழுதுறவங்க திடீர்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்போ கேஸை பொறுத்து ரொம்ப சென்சிட்டிவான கேஸ் அப்படின்றத பொறுத்து, பட் ஒரு பொலிட்டிக்கல் கலர் வருது. அப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு அகைன்ஸ்டாக ஓரளவு அகைன்ஸ்டாக இருக்கணும், இல்லை இவங்களுக்கு நீதி கிடைக்காத மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் எழுதணும்னு ஒருவேளை நினைக்கிறாங்கன்னா, அப்போ அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க போலீஸினுடைய கைடன்ஸ் வரும் பொழுது, ஏன்னா இதுலேயே அதே மாதிரி தான் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேயே அதே மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற பொழுது, அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன விஷயங்களை கான்சென்ட்ரேட்டடாக இருந்து இருக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அந்த என்ன சி இங்கே கம்ப்ளைனண்ட்டோட ரோல் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு விஷயங்கள் இப்போ சொல்லுவாங்களே, ஒருத்தவங்களுக்கு ஒரு பாதிக்கப்பட்டவங்க வந்து அந்த குற்றம் செஞ்சவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்குள்ள கண்டிப்பாக அவங்க சில டஃப்பான ஃபேஸஸை வந்து கோ த்ரூ பண்ணி தான் ஆகணும். Both physical trauma and mental trauma அந்த இடத்துல இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல சொன்ன மாதிரி படிப்பறிவு இல்லை, ஓகே, அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் எழுத முடியல அப்படின்னா ரைட்டர் அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் எழுதுவாங்க. ஓகே, மோஸ்ட்லி இப்போ சில மோஸ்ட்லி அட்வொகேட்ஸோட போவாங்க, அட்வொகேட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லைன்றவங்க தனியாக போகிறவங்க அப்படின்னா இந்த விஷயத்துல தயவு செஞ்சு காஷியஸாக இருங்க. ஓகே, போறீங்க, அந்த நீங்கள் சொல்ல சொல்ல ரைட்டர் எழுதுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களால் படிக்க முடியும் நீங்கள் அந்த இடத்துல அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி படிங்க பிஃபோர் சைனிங் தி கம்ப்ளைண்ட். ஏன்னா அந்த சைன் மேட்டர்ஸ் அந்த இடத்துல.
ஓகே, ஃபைனலாக இதெல்லாம் எழுதி இதெல்லாம் இது படித்து பார்த்து தான் சைன் பண்ணுன்றதா விஷயம். நாளைக்கு நீங்கள் கிராஸ் வரும்போது ஏதாவது வரும்போது இந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னும் போது ஏங்க நீங்கள் படிச்சவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு ஏங்க பார்த்து நீங்கள் சைன் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல வரும். இல்லை நீங்கள் வந்துட்டு உங்களால் படிக்க தெரியாது, ஓகே அவங்க வந்துட்டு நாங்கள் நான் படிக்கவே இல்லை, எனக்கு ஜஸ்ட் வந்து சொல்ல தெரியும் அப்படின்னா அதை ரைட்டர் யாரோ ஸ்டேஷனில் ஹெல்ப் பண்ணி திரும்ப எழுதுறாங்கன்னா அதை தயவு செஞ்சு படித்து காமிக்க சொல்லுங்க. படித்து காமிக்க சொல்லி ஃபைனலாக ஒரு லைன் ஆட் பண்ணணும். என்ன லைன் அப்படின்னா, இந்த மாதிரி இது எழுதுனவங்க இந்த காவலர் இதை படிக்க நான் கேட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல ஹை அந்த இடத்துல ஒரு ஹைலைட் பண்ணி சைன் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் தமிழ் லாங்குவேஜ் தெரியாதவங்களா இருப்பாங்க. தமிழில் தான் நம்ம லோக்கல் ஸ்டேஷன்லாம் தமிழில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த இடத்துல இங்கிலீஷ் அவ்வளோ பெருசாக வந்துட்டு ச அவங்க புரிஞ்சுக்க முடியாத இடத்துல இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப ரூரலில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தாலும் எல்லாருக்குமே அந்த இடத்துல இங்கிலீஷ் அந்த அளவுக்கு வராது ஃப்ளூயண்ட்டாக இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது லாங்குவேஜ் தெரியாதவங்களா இருந்தாலோ இல்லை வந்து படிக்க தெரியாதவங்களா இருந்தாலோ தயவு செஞ்சு இந்த லைனை ஆட் பண்ண சொல்லுங்க. ஓகே, நாளைக்கு எதா இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக படிக்கல, அவங்க எழுதுனவங்க படிக்க கேட்டு நீங்கள் சைன் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது நாளைக்கு அவங்க பிக்சருக்குள்ளே கொண்டு வரப்படுவாங்க if in case of any issues. Okay, so இந்த மாதிரி தான் கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு போகணும்.
ஓகே, ஸோ இந்த மாதிரியான விஷயம் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் இல்லைன்னு பார்க்கிறதா இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது?
சி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கண்டிப்பாக இது அந்த அந்த மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணிடம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா இருக்கட்டும், இதில் இன்னொன்றும் நடக்கும் ஆக்சுவலி. என்னன்னா கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க இல்லையா, கம்ப்ளைண்ட் கொடுத்ததை வச்சு எஃப்ஐஆர் இருக்காது. இப்போ முன்னாடிலாம் எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கறத வச்சு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக எஃப்ஐஆர்ல இருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டைம்ஸில் கம்ப்ளைண்ட்ல என்ன கொடுக்குறோமோ அந்த ஃபேக்ட் அப்படியே எஃப்ஐஆர்ல கொண்டு வரப்படுது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் எஃப்ஐஆரும் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கோர்ட்டை நாடி ஆல்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆர் தான் போகணும். அந்த இடத்துல திரும்ப அந்த இடத்துல போகும்போது எஃப்ஐஆரை படித்து பார்த்து வாங்கணும். சில இடத்துல என்ன சொல்லுவாங்க, இல்லை என்ன போலீஸ் அஃபிஷியல்ஸ் படிக்கவே விடலை, இமீடியட் இமீடியட்டாக என்ன சைன் பண்ண சொல்லி வாங்க சொல்லிட்டாங்க எஃப்ஐஆர் அப்படின்னும் போது போலீஸுக்கே ஆல்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆர் பண்ணுறதுக்கான அதிகாரங்கள் இருக்குது அந்த இடத்துல. If in case அவங்க பண்ணலை அப்படின்னா அகெயின் கோர்ட்டை நாடி இதெல்லாம் நான் சொன்னேன், இதெல்லாம் எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, பட் இந்த விஷயம் எல்லாம் இங்கே மேனிப்புலேட்டிவ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டரை வாங்கிட்டு வந்து, இல்லை ஏதாவது நீங்கள் சொன்ன கிரைம் சொன்ன நடந்த அஃபென்ஸ் அங்கே விடுபட்டிருந்தாலோ ஓகே நீங்கள் எவிடன்ஸும் கொடுத்து விடுபட்டிருந்தது அப்படின்னா அந்த கோர்ட் மூலியமாக நீங்கள் வாங்கிட்டு வந்து ஆல்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆரும் அங்கே பண்ண வைக்கலாம்.
ஸோ இதில் இன்னொரு விஷயம், போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது வித் அட்வொகேட்ஸோட போகிறதும் அப்படிங்கிறதும் ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? இப்போ அப்படி போகும்போது
கண்டிப்பாக அட்வொகேட்ஸ் தாராளமாக வந்து they can represent their clients அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இன்னைக்கு ஸ்டேஷன் போகிறதே நிறைய வந்துட்டு அட்வொகேட்ஸோட போகிறது தான் சேஃப்னுமே நிறைய பேர் நினைக்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இன்னைக்கு நமக்கே தெரியும் சில கேசஸ்லாம் போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் என்னென்ன நடக்குது, எப்படி வந்து அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு கொண்டு வரப்படுறாங்க, எப்படி மிரட்டப்படுறாங்க அப்படின்ற சில எல்லாரும் எல்லாரையும் சொல்ல முடியாது. கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி தண்டனைகள் வாங்கி தர ஹெல்ப் பண்ணுற போலீஸ் அஃபிஷியல்ஸும் இங்கே இருக்காங்க. அவங்க பெயில் வரும்போது ஆகட்டும் இல்லை ஆன்டிசிபேட்டரி பெயில் வரும்போதாக இருக்கட்டும் அவங்க சைடு வந்து ஸ்ட்ராங் அப்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குறவங்களும் இந்த இடத்துல இருக்காங்க. பட் சிலர் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஷியலான பீப்புளுக்கு சப்போர்ட்டிவாக பண்ணும்போது அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் தனியாக போகிறத விட யாராவது விவரம் தெரிஞ்சவங்கள கூட கூட்டிகிட்டு போகிறது, அது அட்வொகேட்டாக தான் இருக்கணும்னு சொல்ல வர சொல்ல வரல, பட் யாராவது ஒருத்தர் கரெக்டாக பேசக்கூடியவங்க விவரம் தெரிஞ்சவங்கள கூட்டிகிட்டு போகிறது அந்த இடத்துல நல்லது. ஏன்னா விவரம் தெரிஞ்சவங்க கூட இருக்கும்போது அவங்க அந்த இடத்துல கண்டிப்பாக கொஸ்டின் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் பெஸ்ட் என்னைக்குமே.
ஸோ இதில் ஃபைனலாக இன்னொரு விஷயம், இப்போ இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் டேரெக்டாக கோர்ட்டுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணுறதும் ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அதை பற்றி தெரிஞ்சு.
இருக்கு. ஆமாம், ஏன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட், பிரைவேட் கம்ப்ளைண்ட் ரெண்டு இருக்கு. ஓகே, அந்த இடத்துல மெஜிஸ்ட்ரேட் கம்ப்ளைண்ட் நம்ம சொல்லி சொல்லுவோம். இன்னொன்று இந்த ஜீரோ எஃப்ஐஆர் கான்செப்ட்டும் இருக்கு. சொல்ற மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆக்சுவலி அவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு, அவங்களுக்கு அந்த நேரத்தில் எங்கே போகணும் ஏதுன்னு தெரியல, இல்லை அவங்க சென்னை போகிற ஊர் கோயம்புத்தூரா இருக்கும், அங்கே ஏதாவது நடந்திருக்கும். ஓகே, அப்போ வந்து இங்கே தான் நீ கொடுக்கணும்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபர்தர் ப்ராசஸ் அந்த கம்ப்ளைண்ட் அந்த பர்டிகுலர் ஸ்டேஷனுக்கு வந்து மாற்றப்படும் அந்த இடத்துல. ஓகே, ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு போகும். ஓகே, போகிற போகிறத தாண்டி இப்போ நிறைய விஷயங்களுக்காக இந்த இடத்துல வந்து கோர்ட்டுக்கு போகிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒன்று, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஓகே, இன்னொன்று நீங்கள் என்ன பண்ணணும்னா தயவு செஞ்சு இந்த இன்னும் சில சென்சிட்டிவான கேசஸ் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுங்க கம்ப்ளைண்ட், வெயிட் பண்ணுங்க. எடுக்கலையா அதிகபட்சம் நம்ம ரொம்ப சிவியர் கேசஸ்க்குலாம் வெயிட் பண்ண முடியாது. ஒரு மூணு நாள் அதிகபட்சம் அஞ்சு நாள் வெயிட் பண்ணிட்டு இமீடியட்டாக ஹையர் அஃபிஷியல் கிட்ட போயிருங்க. ஏன்னா ஒன்று கமிஷனர் ஆஃபீஸ் இல்லை எஸ்பி ஆஃபீஸ், அது பேர் நம்ம டேரக்ட் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம், அதாவது கரண்ட் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கரண்ட் கம்ப்ளைண்ட்டுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்னா அந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்ட் வந்து லோக்கல் ஸ்டேஷனுக்கு த்ரூ ஜேசி டிசி ஏசி வந்து போலீஸ் ஸ்டேஷன். நீங்கள் வந்து எஸ்பி அப்படின்னா D S P, A S P, D S P, then to the police, concern police அங்கே அனுப்பப்பட்டு வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள விசாரிச்சு ரிப்போர்ட் திரும்ப அனுப்பணும். இந்த ஒரு க்ரைட்டீரியா அந்த இடத்துல இருக்கு.
டேரெக்டாக போய் கொடுக்குறோம் அப்படின்னா
டைரக்டாக போய் கமிஷன் ஆஃபீஸ்லேயே எஸ்பி ஆஃபீஸ்லேயே கொடுக்கும்போது இன்னொரு அங்கே ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கான அக்னாலஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இங்கே லோவர் ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு இது சிஎஸ்ஆர் கொடுக்கல அப்படின்னாலுமே அங்கே உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கும். அந்த அக்னாலஜ்மெண்ட் எதுக்கு யூஸ் ஆகும் தெரியுமா? நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிறப்ப யூஸ் ஆகும். நீங்கள் அங்கே கொடுத்தும் எந்த ஒரு ஃபர்தர் ஒரு பதினஞ்சு நாளில் எந்த ஒரு ஃபர்தர் ப்ராசஸ்மே இல்லையா, என்ன பண்ணுங்க, நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டாம். உட்காந்த இடத்துலேருந்து என்ன பண்ணணும், R P A D registered post with acknowledgement card, இந்த மாதிரி சோன் சோன் டேட்டில் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஓகே, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் பெயரில் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல, இது ஒரு ரிமைண்டர் மாதிரி அனுப்பிட்டு இன்னொரு ப பத்து பாஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்க. இல்லையா இதுக்கு நம்ம ஏடி கார்டு வரும், அக்னாலஜ்மெண்ட் கார்டு வரும், ரெண்டு சீட் சேர்த்து கோர்ட்டில் போட்டு டைரக்ஷன் பெட்டிஷன், அவ்வளோதான். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கல, இந்த எவிடன்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லும் போது கோர்ட் will issue a direction, முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் இந்த மாதிரி டியூரேஷனை போட்டு இதுக்குள்ளே விசாரிச்சு இந்த கேஸில் தேவைப்படும் பட்சத்தில் எஃப்ஐஆர் இம்மீடியட்டாக போடுங்க, இல்லை ரிப்போர்ட் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்க, இந்த மாதிரி நடக்கும். பட் நிறைய பேர் மிஸ் அவுட் பண்ணுறது இந்த ஃபேக்ட் தான். போலீஸ் ஸ்டேஷன் போல வேலை நடக்கல, போலீஸ் ஸ்டேஷன் போல வேலை நடக்கல அப்படிங்கிறாங்க. பட் இதுதான் நிறைய பேர் வந்து பண்ணுற ஒரு விஷயம். அதே மாதிரி ஆல்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆரும் இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷன் போய் அது தாமதமாகுது, ப்ராப்பர் ரீப்ளை இல்லை அப்படின்னா இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டோன்னா அவங்க ஆர்டர் போட்டுருவாங்க.
கண்டிப்பாக ஆமாம்,
கொடுத்த கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், சிஎஸ்ஆர் இருக்கட்டும், இதை வச்சு அங்கே மூவ் பண்ணும்போது இவங்களுக்கான நகர்வுகள் கிடச்சிரும்.
இம்மீடியட்டாக கிடைக்கும். இது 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 வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட். பிரைவேட் கம்ப்ளைண்ட் அப்படின்னும் போது டேரெக்டாக மெஜிஸ்ட்ரேட் கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அது எப்படி ஆகும்னா அங்கேருந்து நமக்கு வந்துட்டு இங்கே லோக்கல் ஸ்டேஷன்ஸ்க்கு ஃபார்வர்ட் ஆகும் இந்த இடத்துல கம்ப்ளைண்ட்ஸ்.
இல்லை, இதில் இப்போ பர்டிகுலர்லி கோர்ட்டுக்கு போகணுன்னா எந்தெந்த மாதிரியான கேசஸ்க்கு கோர்ட்டுக்கு போகிறது நல்லது?
Especially women related case. Okay, ஜாஸ்தி வந்து ப்ரிஃபரபிள் இது இருக்கிறது வந்து விமன் ரிலேட்டட் கேசஸ் தான். அதை நம்ம ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்னு சொல்லுவோம். மெஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிட்டு அந்த மாதிரி இல்லை ரொம்ப சீரியஸான கிரைம்ஸ் அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ஸ்டேஷன்ஸில் எதுவுமே எடுக்கலைங்க ஓகே அப்படின்னாலுமே இன்னைக்கு சி அது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா ரொம்ப ரேர் தான். மோஸ்ட்லி ஸ்டேஷன்ஸில் அந்த மாதிரியே வந்துட்டு இங்கே முடிஞ்சிரும் இந்த இடத்துல. ஓகே, போகும்போது இது எல்லாமே நம்ம பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் இருக்கும். சில புட்டப் கேசஸும் இருக்கும் அந்த இடத்துல. சில வந்து கேசஸ் புட்டப் போடுறதா இருக்கட்டும், இல்லை பொய்யான ஃபேக்ட்ஸ் இந்த மாதிரி கேசஸ் போடுறது, ஒரு எஃப்ஐஆர் போடுறதா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் ரெமெடி என்ன அப்படின்னா ஒன்று ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்குறது. ஓகே, கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் ஏபி கிராண்ட் ஆகும். இல்லை அப்படின்னா வந்துட்டு அரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னா பெயில் அதெல்லாம் ஸ்டேட் பண்ணி பெயில் கிடைக்கும். இப்போ ஜான் ஜபராஜ் விஷயத்தில் போக்சோ கேஸில் ஒரு மாதம் ஒரு நாளில் பெயில் கிடைச்ச ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? Because அங்கே வந்துட்டு இது வந்து பர்சனல் ரீதியான ஒரு விஷயங்களா இருக்கணும் எடுத்து வச்ச வாதங்கள் அடிப்படையில் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. பட் அங்கே ட்ரையல் வந்து கண்டெஸ்ட் ஆகுறது கண்டெஸ்ட் தான் ஆகும். ஓகே, பட் எஃப்ஐஆர் உங்க மேலே ஃபால்ஸாக போடப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் குவாஷ் போகலாம். அதாவது எஃப்ஐஆர் குவாஷ்ன்னு சொல்லுவோம் நம்ம அந்த இடத்துல. இந்த எஃப்ஐஆரே எனது என் மீது வந்து புட்டப் கேஸ் போடப்பட்ட ஒரு விளைவாக தான் அந்த எஃப்ஐஆரே போடப்பட்டிருக்கு, ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எஃப்ஐஆர் குவாஷ் போகலாம். இல்லைனா சார்ஜ் ஷீட் குவாஷ் போகலாம் அந்த இடத்துல. இதையும் தாண்டி அப்படின்னா இல்லை நான் ட்ரையலே கண்டெஸ்ட் பண்ணிக்கிறேன்னா ஸ்பீட் டிஸ்போசல் கான்செப்ட் இருக்கு. ஒரு கேஸ் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு அப்படின்னா இது பாதிக்கப்பட்டவங்க இதை பண்ணலாம். என்னன்னா இந்த கேஸ் வந்து இவ்வளோ நான் எவிடன்ஸ் கொடுத்தும் இவ்வளோ விஷயங்களை நான் முன்னெடுத்தும் இவ்வளோ டிலே ஆயிட்டு இருக்கு இதில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்பீடு டிஸ்போசல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஹையர் கோர்ட்டில் போயிட்டு, அதாவது ட்ரையல் கோர்ட்னா ஹை கோர்ட்டில் போயிட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அதை வாங்கிட்டு வந்து கேஸை ஆறு மாதத்துக்குள்ளே முடிங்க, நாலு மாதத்துக்குள்ளே முடிங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே ரெமெடி இருக்குது அந்த இடத்துல.
ஸோ இந்த பேசிக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல என்னென்ன வகைகளில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் என்ன பண்ணலாம், அது காலதாமதம் ஆகும் பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கோம். இதில் ஏதாவது விடுபட்டிருக்கும் பட்சத்தில், ஐ மீன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இல்லை நான் இப்படி பண்ணேன் இந்த ப்ராப்ளம்க்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத கண்டிப்பாக மக்கள் கமெண்ட்டில் சொல்லட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து அதை பேசலாம்.
கமெண்ட்டில் தாராளமாக சொல்லலாம். அப்படி சொன்னீங்கன்னா அந்த அதை வந்து ஒரு கொஷினாகவும் அடுத்த பேட்டியில் கே கேட்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்திருக்கிறீங்க சட்ட ரீதியாக, அதற்கு கண்டிப்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.